Hi friends, welcome back to my channel. இன்றைக்கி நம்ம பார்க்க போகிற வீடியோன்னு பார்த்தீங்கன்னா, தேவைக்கேற்ப பணம், வசதி, செல்வம் பெருகச் செய்யும் பச்சை கற்பூர விளக்கு பற்றி வாருங்கள் பார்ப்போம். பச்சை கற்பூரம் சளி தொல்லை மற்றும் சுவாச கோளாறுகளை குணப்படுத்தும் தன்மை கொண்டவை. பச்சை கற்பூரம் சிறந்த நறுமணம் கொண்டது. இதை வீட்டில் வைத்திருந்தால் காற்றில் பரவி நல்ல நறுமணத்தை தருவதோடு சுவாசத்திற்கும் ஆரோக்கியமானது. வீட்டில் பொதுவாக குலதெய்வம், இஷ்ட தெய்வங்கள் வாசம் செய்ய வெள்ளிக்கிழமையில் நல்லெண்ணெய் தீபம் அல்லது நெய் தீபம் ஏற்றுவது சிறந்த பலன்களை கொடுக்கும். அப்படி ஏற்றப்படும் தீப எண்ணெயில் பச்சை கற்பூரத்தை போட்டு வைத்தால் நல்ல ஒரு அதிர்ஷ்டம் வரும். வீடு முழுவதும் நறுமணம் பரவி கோவிலில் இருப்பது போல ஒரு உணர்வை ஏற்படுத்தும். மனதை சுலபமாக ஒருமுகப்படுத்தும். தொழில் செய்பவர்களுக்கு தொழில் விருத்தி அடையும். பணம் கைகளில் சரளமாக புரளும். மனதில் இருக்கும் தீய எண்ணங்களை நீக்கி நல்ல வழியில் திசை திரும்பி செல்லக்கூடிய ஆற்றலை கொடுக்கும். விளக்கை ஏற்றும் போது விளக்கின் அடிபாகத்தை விட பெரிய தட்டில் விளக்கை வைத்து அதற்கு மஞ்சள், குங்குமம் போன்றவற்றால் பொட்டு வைத்து விளக்கின் மேல் பகுதியில் தண்ணீர் விட்டு அதில் பச்சை கற்பூரத்தை போட்டு வழிபட சிறந்த பலனை பெறலாம். பச்சை கற்பூர விளக்கு ஏற்றுவதால் கடன் பிரச்சனை தீரும், ஆரோக்கியத்தை மேம்படுத்தும் என நம்பப்படுகிறது. இது நோய்களை நீக்கி ஆரோக்கியமான வாழ்க்கையை வாழ உதவும். இது வீட்டில் வறுமையை நீக்கி செல்வ வளத்தை பெருக்க உதவுகிறது. வியூவர்ஸ், இந்த வீடியோ உங்களுக்கு பிடித்திருந்தால் லைக், கமெண்ட், ஷேர் பண்ணுங்க. நன்றி.